T N P S C எக்ஸாமில் தமிழ் பகுதியில் பகுதி இ தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும், அதில் மூன்றாவது பகுதி புதுக்கவிதை. அதில் இரண்டாவதாக இடம்பெறவர் தான் சி சு செல்லப்பா. அவரை பற்றிய ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பர் நம்ம பார்க்க போகிறோம். எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு பன்னிரெண்டு கேள்விகள் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் பத்தொம்போது தமிழறிஞர்களை பார்த்துட்டோம். இவர் பார்க்க போகிற இருபதாவது ஆள் தான் சி சு செல்லப்பா. ஸோ சி சு செல்லப்பாவுடைய மிக முக்கியமான விஷயம் அப்படின்னா அவருடைய இதழ், அந்த எழுத்து அப்படிங்கிறதுல தான் திரும்ப திரும்ப கேட்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இஓ கிரேட் த்ரீல கேட்டிருக்காங்க. சி சு செல்லப்பாவுடைய எந்த இதழ் நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது? ஸோ இதை தனியாகவும் கேட்பாங்க. நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்ட இதழ் எது அப்படின்னு கேட்கலாம். ஸோ எழுத்து அப்படிங்கிறது தான் சரியான விடை. இந்த இதழில் நிறைய பேர் எழுதியிருந்து புகழ் பெற்றிருந்தா கூட அந்த இதழை எழுதி தொடங்கி அதை நடத்தினவர் யார் அப்படின்னா சி சு செல்லப்பா தான். கடைசியாக நடந்த குரூப் ஃபோருக்கு முந்தின குரூப் ஃபோர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது குரூப் ஃபோரில் கூட கேட்டிருக்காங்க. எழுத்து இதழினை தொடங்கி தொடங்கினது அவர் தான். நவீன தமிழ் இலக்கிய மறுமலர்ச்சிக்கு வித்திட்டவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சி சு செல்லப்பா. அங்கே வந்து அந்த இதழ் கேட்டிருப்பாங்க. சி சு செல்லப்பா தொடங்கி இதழ் எதுன்னு கேட்டிருப்பாங்க. இங்கே வந்து இதழ் கொடுத்து அதை நடத்துனது யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினாறு அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்ட ஒரு கொஷின் பொறுத்துக்க கேட்டிருக்காங்க. வழக்கம் போல் நூலாசிரியர் அவர்களுடைய நூல். இங்கே சி சு செல்லப்பாவுடைய இதழ் கொடுத்துருக்காங்க. எழுத்து அப்படிங்கிறது அவருடைய இதழ். அடுத்து பிஎஸ் ராமையா, பிஎஸ் ராமையாவுடைய நூல் தான் என்னது? நட்சத்திர குழந்தைகள். அசோகமித்ரன் அவருடைய புகழ்பெற்ற நூல் தான் அப்பாவின் சிநேகிதர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் சாகித்ய அகாடமி விருது வாங்கின நூல், ரொம்ப முக்கியமான ஒரு நூல். அடுத்ததாக நா பார்த்தசாரதி, அவர் வந்து சமுதாய வீதி அப்படிங்கிற நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது வாங்கியிருப்பார். இங்கே அவருடைய நூலாக கொடுக்கப்பட்டது என்ன அப்படின்னா வலம்புரி சங்கு. அப்போ மூன்று நான்கு ஒன்று ரெண்டுங்கிறதான் விடை. விடை ஆப்ஷன் ஏ. அடுத்ததாக பொருந்தாத இணை. இந்த கேள்வியை மூணு டைம் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு இஓ கிரேட்லேயும் கேட்டிருக்காங்க, கிரேட் த்ரீலேயும் கேட்டிருக்காங்க. பொருந்தாத இணை கண்டறிக அப்படின்னு இருக்காங்க. சிறுபஞ்ச மூலத்துடைய ஆசிரியர் ந காரியாசான் நமக்கு தெரியும். ஞானரதம் அப்படிங்கிற உரைநடை நூல் எழுதினவர் பாரதியார், சரிதான். எழுத்துங்கிற இதழ்கள் வந்து சி சு செல்லப்பா தான் தொடங்கினார். இதில் பொருந்தாது என்ன அப்படின்னா கண் குயில் பாட்டு கண்ணதாசன் கொடுத்துருக்காங்க, அது தவறு. குயில் பாட்டு யாருடைய நூல்? பாரதியாருடைய நூல். அதனால் இது தவறு, ஆப்ஷன் டி. மற்றெல்லாம் சரி. அதே கேள்வியை கொஞ்சம் மாற்றி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் ஃபோரில் கேட்டிருக்காங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு இதான் கேட்டிருக்காங்க, அதுக்கப்புறம் கேட்ட எக்ஸாம் தான் இது. இதில் என்ன கேட்டிருக்காங்க? சிறுபஞ்ச மூலம் காரியாசான் சரியாக தான் இருக்குது. ரெண்டாவது ஞானரதம் இங்கே பாரதியார்னு சரியாக கொடுத்துருக்காங்க, ஆனால் இங்கே கல்கின்னு கொடுத்துருக்காங்க, தவறு. ஞானரதம் அப்படிங்கிற உரைநடை நூல் பாரதியாருடைய உரைநடை நூல். எழுத்து சி சு செல்லப்பா. குயில் பாட்டு இங்கே வந்து கண்ணதாசன் தவறாக கொடுத்துருக்காங்க, இங்கே பாரதியார் அப்படிங்கிறது சரியாக கொடுத்துருக்காங்க. ஸோ மாற்றி மாற்றி இப்படி தான் கேட்குறாங்க. அடுத்து அதே மாதிரி மறுபடி கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு எக்ஸாமில் கேட்டது.
இணைகளில் பொருந்தாத இணை எது அப்படின்னு. சூரியகாந்தி அப்படிங்கிறது நா காமராசன் அவர்களுடைய நூல். ஞானரதம் அதே மாதிரி அந்த ஆப்ஷனில் இருக்கிறது தான் கேட்டிருக்காங்க, பாரதியார். எழுத்து சி சு செல்லப்பா. இங்கே குயில் பாட்டு பாரதிதாசன்னு கொடுத்துருப்பாங்க. பாரதிதாசன் கிடையாது, குயில் பாட்டு அப்படிங்கிறது பாரதியார். குயில் அப்படிங்கிற இதழ் தான் யார் நடத்தியிருப்பா? பாரதிதாசன். பாரதிதாசனுடைய பாரதிதாசன் அவருடைய இதழ் தான் என்னது? குயில். குயில் பாட்டுன்னு வந்துட்டுனா அது பாரதியார். குயில் பாட்டுனா பாரதியார். குயில் அப்படிங்கிற இதழை நடத்தியவர் பாரதிதாசன். அடுத்ததாக ஒரு ரெண்டாயிரத்தி பதிமூணில் நடந்த எக்ஸாமில் கேட்ட ஒரு பொறுத்துக்க கொஸ்டின். முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர். புதுக்கவிதையின் மறுபிறப்புக்கு வித்திட்டவர் அப்படின்னா புதுக்கவிதையுடைய தந்தையாக சொல்லப்படக்கூடிய ந பிச்சமூர்த்தி அவர்கள். ஸோ மூணுங்கிறதான் சரி. புதுக்கவிதை செழுமையுற காரணமாக இருந்தவர் தான் யார்? சி சு செல்லப்பா. இதை தனித்தனி கொஸ்டினாக கூட கேட்கலாம். புதுக்கவிதை வரலாற்றில் இருந்த ஒரு துருவ நட்சத்திரம் யார் அப்படின்னா சுந்தர ராமசாமி. பசுவையா அப்படிங்கிற சுந்தர ராமசாமி. யாப்பறிந்து யாப்புடைத்த புதுக்கவிஞர் யாருன்னு கேட்பாங்க, சி மணி. ஸோ மூணு நாலு ஒன்று ரெண்டுங்கிறது தான் சரியான விடை. புதுக்கவிதை மறுபிறப்பு அப்படின்னாலே மறுபிறப்பு பிச்சமூர்த்தி. அடுத்ததாக செழுமை. செழுமை புதுக்கவிதை செழுமையாக்குறது, இலக்கிய மறுமலர்ச்சி, அந்த மாதிரி விஷயங்கள் சொன்னாங்க அப்படின்னா எழுத்து இதழ் அது சி சு செல்லப்பா. அடுத்து வரலாற்றில் துருவ நட்சத்திரம் அப்படிங்கிறது தான் சுந்தர ராமசாமி. ராமசாமி ஒரு நட்சத்திரம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. யாப்புடன் யாப்பறிந்து படைத்த கவிஞர் யார் அப்படின்னா மணி. அடுத்ததாக இஓ கிரேட் த்ரீ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் கேட்டது சி சு செல்லப்பாவுடைய இது எல்லாமே இப்போ எழுத்துங்கிறது கம்ப்ளீட்டாக முடிஞ்சு போச்சு. எழுத்து அப்படிங்கிற அப்படிங்கிறது தலைப்பில் முழுமையாக நம்ம அவரை பற்றி பார்த்துட்டு ஒரு அஞ்சு ஆறு கொஷின் கேட்டிருக்காங்க. இப்போ அவருடைய நூல் பற்றி பார்க்க போகிறோம். சி சு செல்லப்பாவுடைய எந்த நூல் சாகித்ய அகாடமி விருது வாங்கியது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவருடைய நூலில் சாகித்ய அகாடமி விருது வாங்கினது என்ன அப்படின்னா சுதந்திர தாகம். எப்போ வாங்கிச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாங்கிருச்சு. ஸோ அதுதான் அதை அடுத்த ஆண்டாவே கேட்டிருக்காங்க பாருங்கள். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அசிஸ்டன்ட் ஜெயிலர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. சுதந்திர தாகம் அப்படிங்கிற புதினத்துக்கு ரெண்டாயிரத்தி ஒன்றில் சாகித்ய அகாடமி விருது வாங்கினது யார் அப்படின்னா சி சு செல்லப்பா. ஆனால் அவருடைய ரொம்ப ஃபேமஸான நூல் என்ன அப்படின்னா வாடிவாசலில் தான் சொல்லுவாங்க. ஆனால் அவர் சாகித்ய அகாடமி விருது வாங்கினது வந்து சுதந்திர தாகத்துக்கு தான் வாங்கியிருப்பார். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது. அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தில் கேட்ட கொஸ்டின், மதுரை வட்டார மொழிநடையில் ஜல்லிக்கட்டு வீர விளையாட்டை நேரில் கண்டு வர்ணிக்கும் பாணியில் வாடிவாசல் அப்படிங்கிற நாவலை எழுதினவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. வாடிவாசல் அப்படிங்கிற நாவலை எழுதியவர் சி சு செல்லப்பா. அடுத்து ரெண்டாயிரத்தி பதின பதினாலு குரூப் ஃபோரில் கேட்ட கொஸ்டின், ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற எருதாட்டத்தை வச்சு வாடிவாசல் அப்படிங்கிற நாவலை எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க.
சி சு செல்லப்பா தான். வாடிவாசலுடைய மைய கருத்து என்ன அப்படின்னா ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற இந்த எருது விளையாட்டு தான். அடுத்ததாக ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூ எக்ஸாமில் கேட்ட கொஷின், ஜீவனாம்சம் அப்படிங்கிற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. சி சு செல்லப்பா. அப்போது இது வரைக்கும் நம்ம பார்த்ததில் கேட்ட கொஷின்ஸ் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன, அவருடைய எழுத்து எழுத்து அப்படிங்கிற இதழை வந்து அவர் எழுதியிருக்கிறார். அது ரொம்ப புகழ்மிக்க எழுத்து, புகழ்மிக்க இதழ், புதுக்கவிதையோட மறுமலர்ச்சிக்கு வித்திட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது முக்கியமானது என்ன அப்படின்னா அவருடைய சாகித்ய அகாடமி விருது வாங்கின நூல் சுதந்திர தியாகம், சுதந்திர சுதந்திர தாகம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வாங்கியிருக்கு. இதுதான் ரெண்டாவது முக்கியமான தகவல். அடுத்து அவருடைய நூல் என்ன, வாடிவாசல்ங்கிற நூல், அது ஜல்லிக்கட்டு அடிப்படையாக கொண்டு வந்தது நூல். அடுத்து நாலாவது அவருடைய நூல் என்ன, ஜீவ நாம்சம். ஸோ இதுதான் இதுதான் அவரை பற்றி கேட்ட நாலு. முதல்ல எழுத்து, அவருடைய இதழ் ரெண்டாயிரத்தி சாகித்ய அகாடமி விருது வாங்கின சுதந்திர தாகம் ரெண்டாயிரத்தி ஒன்று, வாடிவாசல் எருது எருதாட்டத்தை மையமாக வைத்து எழுதப்பட்ட நாவல், ஜீவனாம்சம் அப்படிங்கிறது அவருடைய நூல். ஸோ இந்த நாளையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அவரை பற்றி என்ன கேள்விகள் கேட்டாலும் நம்ம ஈஸியாக ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அடுத்த வீடியோவில் அடுத்த தமிழறிஞர்களை பற்றி பார்க்கலாம். நன்றி.